பாகிஸ்தான்ல ஏற்கனவே 1008 பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பொருளாதார நிலை வந்து மந்த நிலையில இருக்கு. பணவீக்கம் வந்து ரொம்ப லோவா குறைஞ்சிருக்கு. மக்கள் ஏற்கனவே வந்து பல கஷ்டங்கள்ல இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு போர் தேவையா அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோருமே வந்து இந்தியருக்கு ஆதரவா இப்போ வந்து போர்க்கொடி தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ஆனா வந்து பாகிஸ்தானோட நிலைமை இன்னும் கொஞ்ச நாள்ல பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி இல்லாத அளவுக்கு ஆக்க முடியும்.
எந்த தைரியத்தில் இந்தியா மீது பாகிஸ்தான் போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இந்தியா நினைச்சது அப்படின்னா உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி இல்லாத அளவுக்கு ஆக்க முடியும். நாங்கள் இந்தியா எந்த ஒரு நாடையும் வந்து அடிமைப்படுத்துறதா எங்களுக்கு இது வரைக்கும் எந்த கிஸ்டியும் கிடையாது. ஆனால் வந்த சண்டையை விட்டதா சரித்திரம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த ஒரு போர்லையும் இந்தியா தோத்தது கிடையாது. உலகத்திலே வந்து 3வது இடத்துல இருக்கோம், நீங்கள் 118வது இடத்துல இருக்கீங்க. அதை முதல்ல நினைவு கொண்டு போர் நிறுத்தத்துக்கான வழியை செய்யுங்க. Thank you.